பாடம் இரண்டு, அழைத்து குணமாக்கும் ஆண்டவர். அப்படின்னா என்னதுன்னா, ஏசப்பா தம்முடைய திருப்பணிக்கு சீடர்களை அழைக்கிறாங்க. அழைச்சிட்டு ஜனங்களுடைய வியாதிகள் எல்லாம் குணமாக்குறாங்க. அதுதான் அழைத்து குணமாக்கும் ஆண்டவர். இந்த பாடத்தில் ஏசப்பா எங்கே போகிறாங்கன்னா, கலிலேயா கடற்கரையோரமாக போகிறாங்க. அங்கே இரண்டு இரண்டு பேரை பார்க்குறாங்க. யாருன்னா பேதுரு, அந்திரேயா. பேதுருவும் அந்திரேயாவும் சகோதரர்கள், அண்ணன் தம்பி. பேதுருடைய சகோதரன் அந்திரேயா. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, கடலில் வலை போட்டு கொண்டு இருக்கிறாங்க. அப்போ ஏசப்பா பேதுரு அந்திரேயாவை பார்த்து சொல்லுவாங்க, என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படி கூப்பிட்ட உடனே பேதுருவும் அந்திரேயாவும் தங்கள் வலையை போட்டுக்கிட்டு ஏசப்பா பின்னாடி போகிறாங்க. அதுக்கப்புறம் அப்படி போயிட்டே இருக்கச்சுல அங்கே யாக்கோபு, யோவான் அப்படின்னு சொல்லி இன்னும் ஒரு சகோதரர்கள் இருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரோட அப்பா பேர் செபெதேயு. செபெதேயுவின் குமாரராகிய இந்த யாக்கோபு, யோவான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா, அவங்க அப்பாவோட போட்டில் உட்காந்து வலையை பழுது பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஏசப்பா அவங்கள பார்த்து கூப்பிடுறாங்க, என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர்கள் ஆக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்கள் தகப்பனையும் தங்கள் படகையும் விட்டுக்கிட்டு ஏசப்பா பின்னாடி போகிறாங்க. இந்த யாக்கோபு யோவானுடைய அந்த கடின உழைப்பு வந்து ஏசப்பாவுக்கு பிடித்திருந்தது. இப்படி தான் ஏசப்பா சீசர்களை தம்முடைய பணிக்காக தெரிந்து கொள்கிறாங்க. அவங்களும் ஏசப்பா பின்னாடி போகிறாங்க. அதுக்கப்புறம் ஏசப்பா என்ன பண்ணுறாங்கன்னா, கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து தேவாலயங்கள், ஜெப ஆலயத்துக்கு போய் அங்கே ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாங்க. எல்லா ஜனங்களுடைய வியாதிகளையும் நீக்கி அவங்களுக்கு விடுதலை கொடுக்குறாங்க. கடவுளின் ராஜ்யத்தின் முக்கிய பணி எதுனா விடுதலை பணி. விடுதலை பணி தான் கடவுளுடைய ராஜ்யத்தின் முக்கிய பணி. இப்படி ஏசப்பா எல்லாருடைய வியாதியையும் சுகமாக்கி அவங்களுக்கு விடுதலை கொடுக்குறாங்க. அதனால் ஏசப்பாவின் கீர்த்தி சீரியா முழுவதும் பிரசித்தமாயிற்று. இதனால் திரளான ஜனங்கள் ஏசப்பாவை பின்பற்றி வராங்க. எந்த நாட்டில இருந்தெல்லாம் ஏசப்பாவை பின்பற்றி வந்தாங்க அப்படின்னா, கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அப்புறம் இந்த இடத்துலலாம் இருந்து திரளான ஜனங்கள் இயேசுவுக்கு பின் சென்றார்கள். ஆண்டவர் நமக்கு நோயற்ற வாழ்வை எதுக்கு தந்திருக்காங்க அப்படின்னா, நம்ம ஏசப்பாவை பின்பற்றி அவரை பற்றி மற்றவங்களுக்கு அறிவிக்கணும். இயேசுவா செய்த அதிசயங்கள், அடையாளங்கள், ஏசப்பாட்ட வந்து நம்ம பெற்றுக்கொண்ட நன்மைகள் எல்லாத்தையும் மற்றவங்களுக்கு அறிவிக்கணும், சொல்லணும். அதுக்காக தான் ஏசப்பா நம்மளுக்கு நோயற்ற வாழ்வை தந்திருக்காங்க.